Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சி ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் ஐந்தாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, உள்ளூராட்சி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி, தேர்தல்கள் ஆணையாளர் தெரிவிப்பு. நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் வாக்களிப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க, வாக்காளர்கள் தேசிய அடையாள அட்டை அல்லது வாகன அனுமதி பத்திரம் அல்லது செல்லுபடியாகும் கடவுச்சீட்டு என்பவற்றை வாக்களிக்க வரும்போது எடுத்து வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, வாக்காளர்கள் தங்களுடைய ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்துவதற்காக அலுவலக அடையாள அட்டை, தேசிய அடையாள அட்டை பெறுவதற்காக விண்ணப்பம் செய்வதற்கான பிரதி ஆகியவற்றை எடுத்து வர வேண்டாம். வாக்குச்சீட்டில் கட்சிகளின் பெயர்களுக்கு எதிரே கட்சிகளின் சின்னங்களும் சுயேட்சை குழுக்களின் பெயர்களுக்கு எதிரே சுயேட்சை குழுக்களின் சின்னங்களும் இருக்கும். அதற்கு எதிராக வெற்று கட்டத்தில் புள்ளடியிட வேண்டும். வாக்குச்சீட்டில் எழுதவோ சித்திரம் கீறவோ கிறுக்கவோ எண்ணங்களை எழுதவோ பெயர்களை எழுதவோ வேண்டாம். அவ்வாறு செய்தால் வாக்குச்சீட்டு நிராகரிக்கப்படும். புள்ளடி இடப்படாத வாக்குச்சீட்டும் நிராகரிக்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேர்தல் விதிகளை மீறினால் நடவடிக்கை. உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான பரப்புரை காலம் நேற்று முன்தினம் நள்ளிரவுடன் முடிவடைந்துள்ள நிலையில் அமைதி காலத்தில் பரப்புரைகளில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வேட்பாளர்கள் உட்பட அனைத்து தரப்பினரும் தேர்தல் சட்ட விதிகளை மதித்து நடந்து கொள்ள வேண்டும் என்றும் மீறுவோருக்கு எதிராக சட்டம் கடுமையான முறையில் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புலிகளிடமிருந்து கைப்பற்றிய தங்கத்துக்கு என்ன நடந்தது? இறுதிப் போரின் போது தமிழீழ விடுதலை புலிகளிடம் இருந்து இராணுவத்தால் கைப்பற்றப்பட்ட தங்கம் தொடர்பாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இறுதிப் போரில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்டவை என்று தெரிவித்து ஒரு தொகுதி நகைகள் இராணுவத்தால் போலீசாரிடம் கடந்த இரண்டாம் தேதி ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கத்துக்கு என்ன நடந்தது என்பது குறித்து பெரும் சர்ச்சை எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போர் முடிந்ததும் தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து இருநூறு கிலோ தங்கம் கைப்பற்றப்பட்டது என்று அப்போதைய இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்திருந்தார். ஆனால் இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் இருபத்தி எட்டு தடவைகளில் மொத்தமாக முப்பத்தொன்று புள்ளி ஏழு கிலோ தங்கம் இலங்கை மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆறு கிலோ தங்கம் மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரை மொத்தமாக முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு கிலோ தங்கம் மத்திய வங்கியிடம் கையளிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாற்பது கிலோ தங்கம் காணாமல் போயுள்ளது என்றும் அது தொடர்பில் விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே உத்தரவிட்டிருந்தார். ஆனால் அவ்வாறான விசாரணைகள் எதுவும் நடக்கவில்லை. தமிழீழ விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தங்கத்தில் அரைவாசி இராணுவத்தினரின் கைகளில் உள்ளது எனவும் ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஏழு பேருடைய நகைகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன என்றும் அடையாளம் காணப்பட்ட நகைகள் திருப்பி ஒப்படைக்கப்பட உள்ளன என்றும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் தேர்தல் பரப்புரையின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கூறியிருந்தார். ஆனால் இருபத்தி ஐந்து பேருடைய நகைகள் மட்டுமே திருப்பி ஒப்படைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தமிழக மீனவர்கள் மீது இலங்கையர் தாக்குதல். இந்தியாவின் கிழக்கு கடற்பகுதியில் இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்றும் அந்த தாக்குதலை கண்டித்து நேற்று நாகப்பட்டினம் மீனவர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய மீனவர்கள் இருபத்தி நாலு பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று கூறப்படுகின்றது. இலங்கையைச் சேர்ந்த சிலரை தாக்குதல் நடத்தினர் என்று இந்திய மீனவர்கள் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் காயமடைந்த ஒருவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார் என்றும் இந்திய கடல் எல்லையில் வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று இந்திய மீனவர்கள் குறிப்பிட்டுள்ளனர் என்றும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போராட்டங்களால் ரூபாய் முன்னூறு கோடி நட்டம். கடந்த பத்து ஆண்டுகளில் முன்னெடுக்கப்பட்ட போராட்டங்களில் நாட்டுக்கு சுமார் முன்னூறு கோடி ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளது என்று தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. தொழில் அமைச்சால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளியல் பீட பேராசிரியர் வசந்த அத்துக்கொல்ல தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை முன்னூற்றி எண்பத்தி ஆறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்காக ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு மணித்தியாலங்கள் வேலை செய்யாமல் செலவிடப்பட்டுள்ளது. வருடாந்தம் சுமார் முப்பத்தி ஐந்து வேலைநிறுத்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கை பாகிஸ்தான் இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பு கலந்துரையாடல் நிறைவு. இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான ஐந்தாவது இருதரப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு கலந்துரையாடல் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இரு நாடுகளின் சிரேஷ்ட பாதுகாப்பு அதிகாரிகளின் பங்கேற்புடன் இந்த கலந்துரையாடல் ஆரம்பமானது. இதில் இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்கொந்தா தலைமையிலான தூதுக்குழு கலந்து கொண்டிருந்தது. இரு நாடுகளுக்கும் இடையில் தற்போதுள்ள பாதுகாப்பு உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய புதிய வழிகளை ஆராய்வதற்கான வாய்ப்பு இந்த கலந்துரையாடலூடாக கிடைக்கப்பெற்றதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, உள்ளூராட்சி தேர்தல் பாடசாலைகளுக்கு இருநாள் விடுமுறை. உள்ளூராட்சி தேர்தல் நாளை ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாடளாவிய ரீதியில் இடம்பெறவுள்ள நிலையில் இன்று திங்கட்கிழமை மற்றும் நாளை செவ்வாய்க்கிழமை ஆகிய இரு தினங்களும் பாடசாலை விடுமுறை தினங்களாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தல் உள்ளூராட்சி தேர்தல் பணிகளுக்கு ஏதுவாகவே இவ்விடுமுறை அளிக்கப்படுவதாகவும் தேர்தல் தினத்துக்கு மறுநாள் ஏழாம் தேதி புதன்கிழமை வழமை போன்று பாடசாலைகள் இடம்பெறும் எனவும் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரபாகரனின் படத்துடன் பிரச்சார துண்டு பிரசுரம், வேட்பாளர் மீது சட்ட நடவடிக்கை. தலைவர் பிரபாகரனின் புகைப்படத்தை தேர்தல் பிரச்சார துண்டு பிரசுரத்தில் பயன்படுத்தி வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட முல்லைத்தீவு முள்ளியவளை பகுதியைச் சேர்ந்த வேட்பாளருக்கு எதிராக போலீசார் சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளனர். குறித்த வேட்பாளர் நேற்று நேற்று முன்தினம் முள்ளியவளை கிழக்கு பகுதியில் வீடுகளுக்கு சென்று குறித்த துண்டு பிரசுரத்தை விநியோகித்துள்ளார். இச்சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடமிருந்து மீள பெற்ற போலீசார் வாக்குமூலங்களையும் பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் குறித்த வேட்பாளர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகை யாழ் பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்பட மாட்டாது, அமைச்சர் கருணாதிலக தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் அமைந்துள்ள ஜனாதிபதி மாளிகை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு வழங்கப்பட மாட்டாது, அது சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கே பயன்படுத்தப்படும் என நகர அபிவிருத்தி, கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு எடுப்பதில் கனேடிய முதலீட்டாளர்கள் உட்பட ஐந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆர்வம் காட்டுகின்றனர். அத்தோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகமும் மற்றும் ஒரு தனியார் தொழில்நுட்ப கல்வி நிறுவனமும் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை வாடகைக்கு கோரியுள்ளனர். எனினும் யாழ் பல்கலைக்கழகத்துக்கு அந்த இடத்தில் செயற்பட ஏற்ற சூழல் இல்லை என கண்டறியப்பட்டுள்ளது. எனவே குறித்த ஜனாதிபதி மாளிகையை சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக வழங்குவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. இந்நிலையில் ஜனாதிபதி மாளிகைகள் தொடர்பான விடயங்களை ஆராய ஏற்கனவே ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழுவின் முடிவுகளின் அடிப்படையில் ஒரு மாதத்துக்குள் இது தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் அனுர கருணாதிலக தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த காங்கேசன்துறை ஜனாதிபதி மாளிகை தமிழர்களின் பூர்வீக இடம் எனவும் இங்கு சடையம்மா மடம், ஆதிசிவன் கோயில் உள்ளிட்ட சைவர்களின் பிரதான ஸ்தலங்கள் உள்ளன என்றும் எனவே அவற்றை விடுவிக்க வேண்டும் என அகில இலங்கை இந்து மாமன்றம் தொடர்ச்சியாக கோரி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மாகாண சபை தேர்தலை நடத்த தயாராக உள்ளோம், மேலதிக தேர்தல்கள் ஆணையாளர் அச்சுதன் தெரிவிப்பு. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு தயாராக உள்ளது என மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகத்துக்கு வழங்கிய பேட்டி ஒன்றில் இது குறித்து கருத்து தெரிவித்த அவர், எல்லை நிர்ணயம் மேற்கொள்ளப்படாமையினால் மாகாண சபை தேர்தலை நடத்துவதில் சட்ட சிக்கல் காணப்படுகின்றது. பழைய முறையிலாவது மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. எனவே பாராளுமன்றத்தில் இது தொடர்பான சட்டம் நிறைவேற்றப்படுமாயின் எந்த நேரத்திலும் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, இலங்கையை விட்டு வெளியேறும் ஐஎம்எஃப் ரணில் பரபரப்பு தகவல். சர்வதேச நாணயநிதியம் இலங்கையை விட்டு வெளியேறும் அபாயம் உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான அறிவித்தலை மார்ச் முப்பத்தோராம் தேதிக்குள் நிறைவு செய்யுமாறு சர்வதேச நாணயநிதியம் அரசாங்கத்துக்கு அறிவித்திருந்தாலும் அந்த திட்டத்தை செயல்படுத்த தவறியமை சிக்கலாக மாறியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நீடிக்கப்பட்ட கடன் வசதியின் கீழ் ஐந்தாவது தவணையான முன்னூற்றி நாற்பத்தி நாலு மில்லியன் டாலர் ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்களில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் சர்வதேச நாணயநிதியம் சமர்ப்பித்த திட்டங்களை செயல்படுத்துவதில் தொடர்ந்து தாமதம் ஏற்படுவதால் அந்த தொகையை வழங்குவதை மேலும் தாமதப்படுத்தும். மின்சார கட்டண மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி அறிக்கை இன்னும் சமர்ப்பிக்கப்படாததால் முன்னூற்றி நாற்பத்தி நாலு மில்லியன் டாலர்களை பெறுவதற்கு சர்வதேச நாணயத்தின் நிர்வாக குழுவிடம் ஒப்புதல் பெறுவதற்கு நேரம் எடுக்கும் என்றும் ரணில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பிரச்சனைகள் காரணமாக உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியின் நிதி ஒதுக்கீடும் ஆபத்தில் உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஜாலில் தேர்தலுக்கான ஏற்பாடுகளும் பூர்த்தி, அஞ்சூற்றி பதினேழு வாக்களிப்பு நிலையங்கள். நாளை நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்கான வாக்குப்பெட்டிகளை அனுப்பும் நிலையமான யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் தயாரிக்கப்பட்டு வரும் ஒழுங்கமைப்புகள் தொடர்பாக யாழ் மாவட்ட பதில் செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் கள ஆய்வை மேற்கொண்டனர். இதன்போது யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்க கலந்து கொண்டு தேர்தல் ஏற்பாடுகள் தொடர்பாக கலந்துரையாடினார். இக்கள ஆய்வில் மண்டப ஒழுங்குகள், போக்குவரத்து, பொது வசதிகள், நலநோன்பு வசதிகள், மின்சார வசதிகள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போன்ற விடயங்கள் ஆய்வுடன் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, நான்கு அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அன்ரோமார் சனாயக்க வியட்நாமுக்கு அரச விஜயம் மேற்கொண்டுள்ள காரணத்தால் நாலு அமைச்சுக்களுக்கு பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜனாதிபதியின் கீழ் உள்ள டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, பாதுகாப்பு அமைச்சு மற்றும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு ஆகிய அமைச்சுக்களுக்கும் அமைச்சர் விஜிதகேரத்தின் கீழுள்ள வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சிற்கும் பதில் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அதிவேக நெடுஞ்சாலையில் தேசிய மக்கள் சக்தி பிரச்சார வாகனம் ஒழுக்காற்று விசாரணை உறுதி.
தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் தேசிய மக்கள் சக்தி மேதின பேரணிக்காக கொழும்பு நோக்கி செல்லும் பேருந்துகள் நிறுத்தப்பட்ட சம்பவத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விமர்சித்தார். மேலும் பொறுப்பானவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் வலியுறுத்தினார். நேற்று முன்தினம் ஒளிபரப்பான ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய அவர், பேருந்துகளை அங்கு நிறுத்த அனுமதித்த ஓட்டுநர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் அதை ஆதரித்த அமைப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றார். இது நடந்திருக்க கூடாத ஒன்று என்றும் அவர் கூறினார். ஒவ்வொரு பேருந்துக்கும் பொறுப்பாக ஒரு அமைப்பாளர் நியமிக்கப்படுவதாகவும், அதிவேக நெடுஞ்சாலை நிறுத்தப்பட்டுள்ள குறிப்பிட்ட பேருந்துகளுக்கு பொறுப்பான அமைப்பாளர்களின் பட்டியலை கேட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகிறது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.